அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஃபேஸ் பேக் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த ரெமெடி எப்படி பண்ணணும்னு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு சிம்பிளான ஒரு ஃபேஸ் பேக் எப்படி பார்க்கலான்னு பாருங்கள், எப்படி செய்யலான்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஃபேஸ் எவ்வளோ அழகாக வச்சுக்கலான்னு பாருங்கள். இப்போ ஒன்றும் இல்லை, ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி எடுத்து நீங்கள் மிக்சியில் போட்டுக்கோங்க. மிக்சியில் போட்டுட்டு அதை நல்லா நைஸாக ஆக்கிட்டு நைஸாக ஆக்கிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அது கூட நம்ம ரெண்டு மூணு பொருள் சேர்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, ஒரு அரை உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தோலை சீவிட்டு நல்லா சுத்தம் பண்ணிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு பீஸு பப்பாளி பழம் அது கூட சேர்த்துக்கோங்க. மொத்தத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு நம்ம வ வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். நல்லா நைஸாக அது ஒரு கலர் கொடுக்குது பாருங்கள், அழகான கலர் கொடுத்துருக்கு பாருங்கள். அதை வந்து நான் வடிகட்டி வச்சு நல்லா கிண்டிட்டு எடுத்துகிட்டு மேலே அந்த மேலே இருக்கிற வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த சக்கெல்லாம் அதில் தங்கிடும். அதனால தான் வந்து இந்த பெரிய பெரிய அரிசியாக ஒன்று ஒன்று மையாக கூட இருக்கும். அதனால தான் வடிகட்டுறது. அதை வடிகட்டி நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கு அதன் பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழம் இருந்துச்சுன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. ஒரு பத்து சொட்டு விட்டால் போதும். ஒரு பத்து சொட்டு இல்லை ஒரு இருபது சொட்டு எலுமிச்சம்பழம் சாறு ஒரு கால் டீஸ்பூன் வச்சுக்கோங்களேன். கால் டீஸ்பூன் வச்சுக்கோங்க. அதை அந்த கூட நான் கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து தண்ணியாக தான் இருக்கணும். இது இந்த ஃபேஸ் பேக்கை பொறுத்த வரைக்கும் தண்ணியாக இருக்க தான் நல்லது. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்மளோட சருமம் வந்து பிடிச்சி இழுக்கும் வர வரன்னு. ஏன்னா அரிசி நம்ம இது கூட சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் இதை வந்து தண்ணி பதத்துக்கு தான் அரைக்கணும். தண்ணி பதத்துக்கு அரைச்சா தான் நமக்கு நல்லா ஒரு நிறைய வந்து ஃபேஸில் ஒட்டாது. நல்லா நம்ம வ ஸ்க்ரப் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுட்டோன்னா போதும். இது வந்து நம்ம சருமத்தில் வந்து ஒட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வர வரன்னு பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிறது நல்லது. அது கூட கொஞ்சம் எலுமிச்சை சாறு போட்டு ஒரு கால் டீஸ்பூன் கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா கலக்கிடுங்க. எங்கள் வீட்டில் எலுமிச்சை ம மரம் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறது, எலுமிச்சம்பழத்துக்கு பதிலாக வே நல்லா பெரிய பெரிய காயாக இருக்குது, அதை ப அதை பறித்து நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் எலுமிச்சை பழமாக இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், சரியா? எலுமிச்சை காய் எங்கள் வீட்டில் இருக்குது, மரம் இருக்குது. அதனால் நான் ஒன்று ஒன்றா அதை எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், என்னோடய ஃபேஸை பாருங்கள், எவ்வளோ வந்து எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்துக்கோங்க. அந்த இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி, இந்த க்ரீமை நம்ம வந்து செஞ்சுட்டு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்னோடய ஃபேஸ் பாருங்கள். ஏற்கனவே ஒரு மூணு ஃபேஸ் பேக்கு போட்டிருக்கேன், ரெண்டு ஃபேஸ் பேக் போட்டிருக்கேன். அதில் என்னோடய முகம் கொஞ்சம் அந்த கருமெல்லாம் போயிருக்கு. என்னோடய கண்ணுக்கிட்ட வந்து எப்போதுமே கருப்பாகவே இருந்துகிட்டு இருந்தால் அதுக்கு நிறைய பேர் நிறைய வைத்தியம் சொன்னாங்க. மாசிக்காய் ஜாதிக்காய் கூட வாங்கி அரைச்சி போட்டு பார்த்தேன்.
பொடி பண்ணி தண்ணி விட்டு அரைச்சி போட சொன்னாங்க. அதெல்லாம் போட்டு பார்த்தேன். ஆனால் அதிலலாம் போகாத ஒரு விஷயம் வந்து இப்போ இந்த செய்கின் இப்போ நான் ரெண்டு முறை ரெண்டு ஃபேஷியல் பண்ணியிருக்கேன். அந்த ஃபேஷியலில் போயிருக்கு பாருங்கள், எவ்வளோ கருமையாக இருந்துச்சு என் முகம் அந்த இடத்துல. என் பசங்கள்லாம் கூட கேட்பாங்க, என்னம்மா இவ்வளோ கருப்பாக இருக்குது, ஏதாவது ஆயில்மெண்ட் வாங்கி போடுமா. நம்ம நான் வந்து நேச்சுரலாக தான் எப்பவுமே விரும்புவேன், இயற்கையாக தான் விரும்புவேன். நான் வந்து க்ரீம்லாம் போட்டு பழக்கம் இல்லை. ஆனால் ஃபேர் அண்ட் லவ்லி எதுவுமே போட மாட்டேன், பவுட்ரு போட மாட்டேன், சென்ட்டு மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். இந்த அந்த க்ரீமு இந்த க்ரீமு ஐப்ரோ எதையுமே நான் போட மாட்டேங்க. ஐப்ரோ பண்ணுவோம் அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே நான் போட மாட்டேன் என் ஃபேஸுக்கு. அது இருந்தால் இருக்குது, போனால் போகட்டும், அது போகிற காலத்தில் போகட்டும்னு அதோட விட்டுட்டேன். அதுக்கு எந்த வைத்தியமும் பண்ணல. ஆனால் இப்போ ரெண்டு ஃபேஷியல் பண்ணவும் என்னோடய ஃபேஸ் வந்து நல்லா மாறி இருக்குது. அது எனக்கே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது. ஃபேஸ் வந்து எப்போதுமே எனக்கு ஆயில் ஃபேஸ், இந்த மூக்குக்கிட்ட ரெண்டு சைட்லேயும் மூக்குக்கிட்ட வந்து ஆயில் வடிஞ்சிக்கிட்டே இருக்க மாதிரியே இருக்கும். ஆனால் இப்போ நான் இந்த ஃபேஸ் பேக் போட்டுட்டு போட்டுட்ருக்கனால எனக்கு நான் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. எனக்கு பார்க்கவே என் முகம் நல்லா பிரைட்டாக தெரியுது, நல்லாவே எனக்கு தெரியுது. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறைய வித்தியாசம் தெரியுது. நான் இப்போ வந்து இதை கொஞ்சம் வீடியோ போடுறதுக்காக வேண்டி நான் செய்கிறேன். ஆனால் வீடியோ போடுறதுக்காகவும் செய்கிறேன், எனக்காகவும் செய்கிறேன், அப்படி தான் சொல்லலாம். எனக்காக செய்கிறேன்னா இல்லையா, நான் வீடியோ போடணும் இல்லையா, வீடியோ போடுறது நம்மளாக போட்டு போடணும். ஆனால் போட்டேன், கடமைக்கு தான் செஞ்சேன். பாருங்கள் என்னோடய ஃபேஸ் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் ஒரு இதுவாகவே நான் எடுத்து செய்யலை. எனக்கு வந்து முக்கியமாக வீடியோ போடணும்னு தான் ஆசை. ஆனால் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். ஆனால் என்னோடய ஃபேஸுக்கு நான் அப்ளை பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் நான் அப்ளை பண்ணி பார்த்தேன். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறதுனா இதில் எதுவும் கெமிக்கல் இல்லை, அதனால் நான் அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணி பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி என்னோடய ஃபேஸு. வேறு எந்த சூப்பராக இருக்குது, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. வே அதனால தான் நான் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ மூணு ஃபேஷியல் இதோடு செஞ்சுருக்கேன். என்னோடய இந்த ஸ்கின்லாம் நல்லா மாறி இருக்குது, நிறைய மாற்றம் தெரியுது. அந்த கண்ணு கண்ணுக்கிட்ட இருந்த டார்க்னஸ்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக போகிறது என் கண்ணால் நான் உணர்கிறேன். நான் நல்லா தெரியுது எனக்கு. அதனால் நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக ஒரு ரெமெடி தயாரித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. இது இது ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை எனக்கு இந்த ரெமெடி செய்கிறதுக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வந்து தேவையில்லாமல் நம்ம வந்து காசை கொண்டு போய் பியூட்டி பார்லர் கொடுத்து அங்கே இரநூறுவா முந்நூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்து அது ஒருத்தவங்க செய்கிறாங்க. அது அது ஒரு ஆசை நமக்கு. அதனால் நீங்கள் குடும்பத்தில் வீட்டுக்குள்ளே இருக்கிற வீட்டுக்குள்ளே இருக்கிற வீட்டிலே இருக்கிற நடுத்தரமான வர்க்கமெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. காசு கொடுத்து ஃபேஷியல் பண்ணாத பிள்ளைங்க எல்லாமே நிறைய இருக்கிறாங்க. முடியாது எங்களுக்கு, அதெல்லாம் எங்களுக்கு தேவையும் இல்லை அப்படின்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கம்மா, நல்லா ஒரு ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். எனக்கே இப்போ என்னோடய ஏஜுக்கு என் வய என் என்னோடய ஃபேஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்போ சின்ன வயசு பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் வந்து இன்னும் செஞ்சாங்கன்னா இன்னும் இன்னும் பிரைட்டாக இன்னும் அழகாக இருப்பாங்க. பார்த்துக்கோங்க, அருமையான ரெமெடி. அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், அரை உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு அதை அப்படியே வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி கொஞ்சம் தண்ணி பதமாகவே வச்சுருக்க வச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டி பதம் வேண்டாம். கெட்டி பதம் வந்து நம்ம அரிசி போட்டிருக்கனால கெட்டி பதமாக இருந்துச்சுன்னா வர வர வரன்னு இழுக்கிற மாதிரி இருக்கும் நம்ம தோல். அது நான் ஏற்கனவே செஞ்சு பார்த்துருக்கேன். அதனால் தண்ணி மாதிரி இருக்கிறது நல்லது. நல்லா வந்து கையால் நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்க, நல்லா தேய்ச்சி விடுங்க, நல்லா தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் அந்த கருப்பெல்லாம் நல்லா எடுத்துரும். இப்போ ரெண்டு மூ ரெண்டு ஃபேஷியல் பண்ணவுமே என்னோடய ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாகவும் நல்லா அழகாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸ்கின்னெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அரை ஒரு ஒரு தே கால் டீஸ்பூன் தான் போட்டேன் எலுமிச்சை சாறு, அதிகமாகவே நான் போடலை. கிட்டத்தட்ட இது நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருப்பேன் பாருங்கள். அரை மணி நேரம் ஊறிட்டு இருந்துச்சு. அது அது வரைக்கும் நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதனால் அது ஊறிட்டு இருந்ததுன்னா அதை பற்றி நான் கண்டுக்கவே இல்லை. நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சேன். ஃபேஸ் நல்லா ஊறட்டும், நல்லா இழுக்கட்டும், தோல் வந்து நல்லா இழுக்கணும், அப்போ தான் அந்த கருமை எல்லாம் போகும் அப்படின்ட்டு. எனக்கு இந்த அரிசி முன்னாடி ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அந்த அரிசி ஃபேஷியல் வந்து ஆரம்பத்தில் போடுறேன். ஆனால் நான் உங்களுக்கு வீடியோ போட்டதில்லை. ஆனால் இப்போ நான் அதை வந்து அதுக்கு தான் இப்போ இந்த வீடியோ போட்டேன். என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணாதான்ப்பா நாங்கள்லாம் வளர முடியும்ப்பா. என்னப்பா ஆண் ஆண்கள் பெண்கள் சகோதர சகோதரிகள், எங்களுக்கு நீங்கள் வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சிம்பிளான ஒரு ரெமெடி உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற அந்த கமெண்ட்ஸு எங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும், ஒரு டானிக் மாதிரி அது எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அப்போ தான் சரி நம்ம இன்னும் நிறைய செஞ்சு போடணும், இன்னும் நம்ம நிறையா செய்யணும்னு நிறைய ரெமெடி தயாரிக்கணுன்ற எண்ணம் எங்களுக்கு வரும். எங்களை ஊக்கப்படுத்துங்க. பார்க்குறவங்க ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி ஃபேஷியல் பேக் பேக் வேணும்னு சொல்லி சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை வந்து உங்களுக்காகவே நான் செய்கிறேன், எனக்காக இல்லை உங்களுக்காக நான் அதை வந்து செஞ்சு வீடியோ போடுறேன் பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணி, நீங்கள் தான்ப்பா சப்போர்ட் பண்ணணும், வேறு யார் பண்ணுவா? உங்களை நம்பி தான் நாங்களே வந்து வீடியோ போடுறோம் பாருங்கள். நாங்கள் ஃபேஸை ஒரு அரை மணி நேரம் கழித்து கழுவிட்டோம் பாருங்கள். எனக்கே நம்ப முடியல, நல்லா ப்ரைட்டாக இருக்குங்க. கலர் மாறுறது அதுக்கப்புறம் அப்படி ப்ரைட்டாக இருக்குது பாருங்கள். நான் வச்சுருக்க துணி வந்து பனியன் கிளாத்து, நல்லா காட்டன் மாதிரி. அதை வந்து நல்லா அழுத்தி துடைக்கவும் செம்மையாக. நெத்திலாம் பாருங்கள், நெத்திலாம் எந்த கரையுமே இல்லை பாருங்கள், சூப்பராக போயிடுச்சு. எனக்கு அம்மா தழும்பு வேறு கொஞ்சம் இருந்துகிட்டு இருந்துச்சு நெத்தியில். இப்போ அந்த அம்மா தழும்பே இல்லை பாருங்கள். ரெண்டே ரெண்டு ஃபேஷியல் தாங்க பண்ணியிருக்கிறேன், அம்மா தழும்புலாம் மாறிடுச்சுங்க. உண்மையே உண்மையே உண்மையாக சொல்கிறேன், பொய் சொல்லலை. எனக்கு பொய் சொல்லி யாரும் கிரீடமும் கொடுக்க போகிறது கிடையாது. நான் உண்மை சொன்னாலும் எனக்கு கிரீடம் கொடுக்க போகிறது கிடையாது. அதனால் நான் என் நடந்த விஷயத்த சொல்கிறேன் பாருங்கள். நெத்திலெல்லாம் நிறைய எனக்கு அம்மா தழும்பு வந்துச்சு, கண்டிப்பாக மாறிடுச்சு. இந்த கருப்புலாம் பாருங்கள் நல்லா மாறி இருக்கு பாருங்கள். நான் பூசும்போது எப்படி இருந்துச்சு அந்த கருப்பு டார்க்னஸாக, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், லைட்டாக மாறி இருக்குது. நல்லாவே லைட் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா டார்க்னஸாக இருந்துச்சு அந்த இடம் பாருங்கள் எப்படி நல்லா மாறி இருக்குது. எனக்கே நல்லா டிஃப்ரெண்ட்டு தெரிஞ்சிச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
ஒரு டக்குன்னு ஒரு ஒரு ஃபங்க்ஷன் கிளம்பணும் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி, இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேலை, அஞ்சே நிமிஷம் தாங்க, ஒன்றுமே இல்லை. அரை உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி, ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி, அவ்வளோதான். அப்படியே ஒரு கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அதை ரெடி பண்ணி பேக் போட்டுட்டு குளிக்கும்போது குளிச்சுட்டு நீங்கள் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். ஸ்கின்னும் நல்லதுக்கு, நமக்கு ஸ்கின்னும் நமக்கு நல்லா இருக்கணும் இல்லையா? நம்ம ஸ்கின்னும் வீணாக போயிடக்கூடாது இல்லையா? அதனால் ஸ்கின்னுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதுவும் ஃபேஸு ஸ்கின்னுங்கும் போது எல்லாரோட பார்வையும் இப்போ ஃபேஸில் தான் இருக்கும். அதனால் ஃபேஸு ஸ்கின் வந்து நல்லா இருக்கணும் இல்லையா? ட்ரையாக இல்லாத நல்லா இருக்கணும் இல்லையா? அதனால் ஸ்கின்னுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே இருங்க, புன்னகையோடு இருங்க. அப்போ தான் வந்து அந்த ஸ்கின்லாம் நல்லாயிருக்கும் நமக்கு. ஓகே மக்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
பார்த்தீங்களா ஃபேஸ் எப்படி இருக்குன்னு? பொய்யெல்லாம் சொல்லலை, உண்மையை சொல்கிறேன்.
வேறு என்ன பேக் வேணும் உங்களுக்கு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
எனக்கு நல்லாவே ரொம்பவே பிரைட்டாக தெரியுது.
கண்டிப்பாக நான் உங்களுக்காக கண்டிப்பாக செய்கிறேன், வீடியோ போடுறேன், கண்டிப்பாக போடுறேன்.
உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபேஸ் பேக் வந்து ஈஸியானதாக நான் செலக்ட் பண்ணி போடுறேன், எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வேறு எந்த வீடியோ வேணும்னு சொல்லி அது மாதிரி நான் இன்னொரு இன்னொரு வீடியோ போடலான்னு இருக்கேன். நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். அந்த அது வந்து இளநரை அப்படி, அதுக்காக நான் ஒரு வீடியோ போடலான் இருக்கேன். அது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி, இந்த நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களாம் நரைச்சி போகுது இல்லையா, அவங்களுக்குலாம் டை ஒரே, அதாவது நேச்சுரல் டை அது மாதிரிலாம் நானும் ரெடி பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு எனக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுத்தா தான் நான் பண்ண முடியும். நீங்கள் கமெண்ட்ஸு போடுறது இதை வச்சு தான் நான் வந்து சரி நம்ம மக்களுக்கு நான் பேசுகிறது பிடிச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் போட முடியும். ஓகே, நன்றி மக்களே, வாழ்க வளமுடன்.